Audio Jungle.
அனைவருக்கும் வணக்கம். தி ரைஸ் எழுமின் அமைப்பு, அனைத்துலக தமிழ் பொறியாளர்கள் குழுமம் இவை இணைந்து நடத்துகிற பதிமூன்றாவது உலகத்தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு ஜூன் ஏழு, எட்டு, ஒன்பது நாட்களில் சுவிட்சர்லாந்து நாட்டு பனிமலைகளின் நகரான வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் நடக்கிற அதே டாவோஸ் நகரத்து அரங்கில் நடைபெறுகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் அறிவிக்கின்றோம். நாற்பது நாடுகளுக்கும் மேலாக வாழ்கின்ற தமிழர்கள் அறுநூறுக்கும் மேலானோர் இந்த மாநாட்டில் கலந்து கொள்கிறார்கள். அனைவரும் வெற்றி தமிழர்கள். ஐரோப்பிய நிலப்பரப்பிலிருந்து மட்டுமே முன்னூறுக்கும் மேலான தமிழர்கள் பங்கேற்கிறார்கள். சுவிட்சர்லாந்து நாட்டினுடைய பல உயர் அமைப்புகள், யூரோப்போ ஃபோரம், சுவிட்சர்லாந்து இன்வெஸ்ட்மெண்ட் அத்தாரிட்டி, இன்னும் பல முதலீட்டு நிறுவனங்கள் இதில் பங்கேற்கிறார்கள் என்பதும், உலக வங்கியினுடைய அதிகாரிகள் உட்பட்டு ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வேலைவாய்ப்பு மற்றும் சமூக வளர்ச்சிக்கான அலுவலகங்களும் பங்கேற்கின்றன என்பதும், மிகப்பெரிய நிறுவனங்களான நெஸ்லே, ரோலெக்ஸ், லிண்ட் போன்ற நிறுவனங்களை சென்று பார்க்கிற வாய்ப்புகள் இருக்கிறது என்பதும் இந்த மாநாட்டினுடைய தனிச்சிறப்பு ஆகும். மிக குறிப்பாக தமிழகத்தினுடைய சிறு குறு தொழில்கள் பத்து இவற்றை தெரிவு செய்து உலக அளவிற்கு அவற்றை கொண்டு செல்வது, உலகமயப்படுத்துவது, ஒரு பிரான்ச்சைஸாக கொண்டு செல்வது என்பதும், வடகிழக்கு இலங்கை, மலையகம், தமிழகம், மலேசியா உள்ளிட்ட நாடுகளில் இருக்கக்கூடிய புத்தாக்க தொழில் செய்ய முயல்கிறவர்கள், இன்னோவேட்டிவ் ஸ்டார்ட் அப்ஸ், அதில் இருபது பேருக்கு ஆரம்ப கட்ட நிதி, சீட் ஃபண்டிங் வழங்க வேண்டும் என்பதும் இந்த மாநாட்டினுடைய முக்கிய முன்னெடுப்புகளாக இருக்கிறது. குவாலிட்டி சர்க்கிள்ஸ், ஏற்றுமதி இறக்குமதிக்கான குவாலிட்டி சர்க்கிள், லித்தியம் குரோமியம் போன்ற கனிம வளங்கள் தேவைப்பட்டால் அதற்கு ஒரு குவாலிட்டி சர்க்கிள், மனிதவள மேம்பாடு சார்ந்து இயங்குகிறவர்களுக்கு அதற்கு ஒரு குவாலிட்டி சர்க்கிள், கடல்சார் வளங்கள் சார்ந்து இயங்குகிறவர்களுக்கு என்று முப்பதுக்கு மேலான தொழில் வணிகத்தை அட்டவணைப்படுத்தி வரையறுத்து ஒவ்வொரு வட்டமாக அவற்றை அங்கு நீங்கள் சந்திக்கலாம், அதற்கு தொடர்புடைய நீங்கள் தொழில் வணிக வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளலாம் என்று நாம் செய்திருப்பதும் இது நல்ல பலன் தரும் ஒரு ரிசல்ட் ஓரியன்ட் மாநாடாக இருக்கும் என்பதற்கான சான்று. நிறைவாக ஈழத்தமிழ் மக்கள் அகதிகளாக அந்த நாட்டிற்கு முதல் அகதி வந்து சேர்ந்து இந்த ஆண்டு நாற்பதாவது ஆண்டு அந்த நாடு மதிக்கத்தக்க மக்களாக இன்று எழுந்திருக்கிறார்கள். ஒரு அகதிகளாக வந்தவர்கள் இன்று அந்த நாட்டை கட்டியெழுப்புகின்ற ஒரு சமூக ஒரு அங்கமாக மாறியிருக்கிறார்கள் என்பது அந்த நாடு அவர்களை மதிக்கிறது. அதை கொண்டாடும் வகையில் நாம் நாற்பதாவது ஆண்டு ஈழத்தமிழ் மக்கள் அந்த நாட்டிற்கு வந்த நாற்பதாவது ஆண்டு நிறைவையும் ஒரு மாலை பொழுதில் சிறப்பிக்கின்றோம். உலகத்தமிழ் மக்கள் அனைவரையும் அன்புடன் இந்த மாநாட்டிற்கு அழைக்கின்றோம். பதிவு செய்ய விரும்புகின்றவர்கள் W W W dot Tamil rise T A M I L R I S E dot O R G இந்த இணையதளம் ஊடாக பதிவு செய்யலாம். அழைக்க விரும்பினால் தொண்ணூற்றி ஒன்று ஐநூறு அறுநூறு முப்பத்தி இரண்டு, தொண்ணூற்றி ஒன்று ஐநூறு அறுநூறு முப்பத்தி ஐந்து ஆகிய இரண்டு எண்களுக்கும் அழைக்கலாம். சுவிட்சர்லாந்து டாவோஸ் நகரில் சந்திப்போம். தி ரைஸ் எழுமின் அமைப்பு அனைத்துலக தமிழ் பொறியாளர் மாமன்றம் மற்றும் பல அமைப்புகளுடன் இணைந்து நடத்தும் பதிமூன்றாவது உலகத் தமிழ் தொழிலதிபர்கள் மற்றும் திறனாளர்கள் மாநாடு. நன்றி, வணக்கம்.